வணக்கம். 8ஆம் வகுப்பு இயற்கணிதம் பயிற்சி 3.5 பக்க எண் 99இல் அல்ஜிப்ரா சம்ஸ் பார்ப்போம். பல்வகை திறனறி பயிற்சி கணக்குகள். இதில் ஃபஸ்ட்டு சம் பாருங்கள். 5y squared into x squared y cube minus 2x power 4 y plus 10 x square. அந்த கோவையிலிருந்து இந்த கோவையை கழிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல என்ன செய்யணும், இதே ரெண்டு உறுப்பாக இருக்குது, அதனால் இந்த 5y ஸ்கொயர்டால் இந்த உறுப்பு, அப்போ இந்த உறுப்பு, அதுக்கு அடுத்தது இந்த உறுப்பு, அதுக்கு அடுத்தது மூன்றாவது உறுப்பு, மூணுத்தையும் பெருக்கி போட்டுடணும். முதல்ல 5y ஸ்கொயர்டையும் எக்ஸ் ஸ்கொயர்டையும் பெருக்கணும். பெருக்குனா என்ன வருது, 5x squared y cube அப்படின்னு வருதுங்களா? இப்போ வந்து நம்ம 5 இந்த கீழே போட்டுக்கிறோம், இந்த எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்கிறதால போட்டுக்கிறோம். இந்த ஒய் ஸ்கொயர்டையும் ஒய் கியூப்பையும் பெருக்குனா என்னது, ஒய் பவர் 5 வரும். ஏன்னா அடிமானங்கள் சமமெனில் அடுக்குகளை கூட்டிக்கொள், பெருக்கல்ல அதான் விதி. அப்போ ஒய் ஸ்கொயர்டும் ஒய் கியூபும் ஒய் பவர் 5ன்னு இங்கே வந்துடும். அதுக்கு அடுத்தது ரெண்டாவது உறுப்பை பாருங்கள், 5y squared minus 2x power 4 y அப்படின்னு பெருக்கணும். இந்த 5ஐயும் 2ஐயும் மல்டிப்ளை பண்ணால் மைனஸ் 10. இப்போ எக்ஸ் பவர் 4 இருக்குது, அதை எடுத்து போட்டுக்கிறோம். இந்த ஒய் ஸ்கொயர்டையும் இந்த ஒய்யையும் மல்டிப்ளை பண்ணும்போது ஒய் பவர் கியூப். அதுக்கு அடுத்தது பாருங்கள் மூன்றாவது உறுப்பு, இந்த 5ஐயும் இந்த 10ஐயும் மல்டிப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு 50 வருது. எக்ஸ் ஸ்கொயர்டு தான் இருக்குது, ஆனால் இங்கே ஒய் ஸ்கொயர்டு இருக்கிறதால இந்த ஒய் ஸ்கொயர்டு போட்டுக்கிறோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு கோவையை பெருக்கியாச்சு, ரெண்டு உறுப்பாக இருக்கிறத பெருக்கியாச்சு. அதுக்கு அடுத்தது இதில் பாருங்கள் ரெண்டுன்றது இருக்குது, எக்ஸ் ஒய் ஸ்கொயர்டு இருக்குது, அதுக்கு அடுத்தது தோ ஒரு கோவை இருக்குது. அப்போ இவங்க என்ன செய்யணும், முதல்ல இதை அப்படியே பெருக்கிடணும். பெருக்கிட்டு அதுக்கப்புறமா தான் இந்த கழிக்க அப்படின்ற செயல்பாட்டை செய்யணும். இங்கே பாருங்கள் 2 x squared y squared, ஏன்னா பவர் இங்கே 2ன்றதால இதுக்கு இந்த ஸ்கொயர்டுன்றது எக்ஸுக்கும் பொருந்தும் ஒய்யுக்கும் பொருந்தும். அதனால் மைனஸ் 2 x squared y squared அப்படின்னு இதுக்கு மீனிங்கு. அப்போ இந்த முதல் உறுப்பை பெருக்கும்போது 2 எக்ஸ் ஸ்கொயர்டையும் அப்படியே போட்டுக்கிறோம். ஒய் ஸ்கொயர்டு இங்கே ஆல்ரெடி இருக்குது, இங்கே ஒய் பவர் 3 இருக்குது, ஒய் கியூப்பு. அதனால் அடிமானங்கள் சமமெனில் அடுக்குகளை கூட்டிக்கணும். அப்போ ஒய் பவர் 5 இருக்குது. இப்போ இந்த ஒத்த உறுப்புகளை போட்டுக்கிறோம் நேர் நேராக. அதுக்கடுத்தது இது ரெண்டு உறுப்பையும் நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டாவது உறுப்பால் பெருக்கிறோம். பெருக்கும்பொழுது 7 2 14 வருது. இங்கே ஒரு மைனஸு இங்கே ப்ளஸ் இருக்கிறதால மைனஸ் போட்டுக்கிறோம்.
மைனஸையும் ப்ளஸ்ஸையும் பெருக்கும்போது மைனஸ் வந்துடணும். அப்போது 14 எக்ஸ் எக்ஸ் பவர் 4, இங்கே எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஒரு எக்ஸ் ஸ்கொயர்டு இருக்குது, அப்போ எக்ஸ் பவர் 4 வருது. இங்கே ஒய் ஸ்கொயர்டு இருக்குது, இங்கே ஒரு ஒய் இருக்குது, அதனால் ஒய் க்யூப் வருது. அப்புறம் 2 எக்ஸ் ஸ்கொயர்டு ஒய் ஸ்கொயர்டை இந்த 5ஆல் பெருக்கும்போது மைனஸ் 10 எக்ஸ் ஸ்கொயர்டு, இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயர்டு இங்கே இருக்கிற ஒய் ஸ்கொயர்டை போட்டுக்கிறோம். இப்போ பெருக்கி போடும்போது ஒத்த உறுப்புகள் நேர் நேராகவே அமைஞ்சிருச்சு. ஆனால் இங்கே கழிக்கன்னு கொடுத்துருக்கு. கழிக்கன்ற செயல்பாட்டில் முக்கியமானது என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாவதாக வர்ற கோவைக்கு ஆப்போசிட் சைனை போடணும். மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸு போட்டுடணும், ப்ளஸ்ஸாக இருந்தால் மைனஸ் போடணும். இந்த ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம போடணும். இந்த குறியை வந்து ஒவ்வொரு உறுப்புக்கும் போடணும். சாதாரணமாக ஒரு எண்களை கழிக்கும்போது கீழே உள்ள எண்ணுக்கு மட்டும்தான் குறியை மாற்றுவோம். ஆனால் இந்த கோவை கழித்தலில் இந்த 3 உறுப்புகள் இருக்குது. இந்த 3 உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம என்ன செய்யணும், குறியை மாற்றணும். ரெண்டாவதாக உள்ள கோவைக்கு மட்டும் கழிக்கலை. இங்கே பாருங்கள், மைனஸ் இருக்கா, அதனால் ப்ளஸ் போட்டுக்கிறோம். இங்கே மைனஸ் இருக்குது, ப்ளஸ் போட்டுக்கிறோம். இங்கேயும் மைனஸ் இருக்குது, அதனால் ப்ளஸ் போட்டுக்கிறோம். இப்போ பழைய குறியை விட்டுடணும். கழிக்கன்றதெல்லாம் அதான் ஸ்பெஷல். இந்த பழைய குறியை மறந்துட்டு இப்போ என்ன செய்யணும், புது குறிப்படி தான் ஆக்ட் பண்ணணும். இப்போ ஒத்த குறியினவற்றை கூட்டுக. கழிக்க கூட்டுக அப்படின்னா நம்ம கன்சிடர் பண்ண தேவையில்ல. ஒத்த குறி இருந்தால் கூட்டிடணும், ஆப்போசிட் குறியாக இருந்தால் கழிச்சிடணும். அதான் கூட்டல் கழித்தலுடைய விதி. அதான். இப்போ கழிக்க கூட்டலுக்கும் கழித்தலுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்க்கும்போது, கழிக்கன்னா ரெண்டாவது கோவையில் உள்ள குறியை மாற்றுகன்னு தான் அர்த்தம். இப்போ குறியை மாற்றிட்டு சேம் சைனாக இருந்தால் ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், 50 + 10, அதுவும் இல்லாத இந்த உறுப்பை நம்ம எதுவுமே டச் பண்ணக்கூடாது. இங்கே பெருக்கல்ல தான் நம்ம என்ன செய்யணும், பவரை ஆட் பண்ணிக்கிட்டோம், கெழுவையும் பெருக்கிக்கிட்டோம். ஆனால் இந்த கூட்டலில் கெழுவை மட்டும்தான் கூட்டணும், உறுப்பை ஒன்றுமே செய்யக்கூடாது. அதனால் 50 + 10 60, 14 இருக்குது, மேலே மைனஸ் 10 இருக்குது, அதனால் லெஸ் பண்ணி போடணும். பெரிய எண் குறியை தான் போடணும். அப்போ ப்ளஸ் 4 x power 4 y cube. இங்கே பாருங்கள், ரெண்டுமே சேம் சைன், ப்ளஸ் சைன் தான். அப்போ 7 x squared y power 5. இந்த மாதிரி தான் நம்ம போடணும். நம்ம ஒரு 4 கணக்கு பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா ஈஸி. ஒரே உங்களுக்கு குழப்பமாக இருக்கும், கழிக்க சொல்கிறாங்க கூட்ட சொல்கிறாங்கன்னு பிள்ளைங்க கஷ்டப்படுவீங்க. நீங்கள் வந்து என்ன செய்யணும், சேம் ப்ளஸ் அண்ட் மைனஸ், அதாவது அடிஷன் சப்ராக்ஷனில் சேம் சைனை ஆட் பண்ணணும், ஆப்போசிட் சைனை லெஸ் பண்ணணும். இதுதான் விதி. சேம் சைன் மைனஸாக இருந்தாலும் கூட்டலாம், ப்ளஸ்ஸாக இருந்தாலும் கூட்டலாம், சேம் சைனாக இருக்கணும். அதான். அதுக்கடுத்து ரெண்டாவது கணக்கு பாருங்கள், பெருக்குக. பெருக்குகளை 2 கோவை கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே பெருக்கி போடுறது ரொம்ப ஈஸியான கணக்கு இது.
இந்த ஃபஸ்ட்டு உறுப்பை எடுத்து ரெண்டு உறுப்பையும் பெருக்கணும், இந்த ரெண்டாவது உறுப்பை எடுத்து இந்த ரெண்டு உறுப்பையும் பெருக்கணும். அவ்வளோதான் இது மேட்ரு. அப்போ 12, இதையும் இதையும் பெருக்கும்போது 12 எக்ஸ் க்யூப். அதுக்கடுத்து ரெண்டாவது உறுப்பை பெருக்கும்போது -8 எக்ஸ் ஸ்கொயர்டு. இங்கே பாருங்கள், ரெண்டாவது உறுப்பால் இந்த ரெண்டாவது கோவையை பெருக்கிறோம். அப்போ 9 9 27 ஆகிடுதுங்களா? 27 எக்ஸ் மைனஸ் 18 தான் ஆன்சர். தேர்ட் சம் பாருங்க. தேர்ட் சம் பார்த்தீங்கன்னா இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளுக்கு வந்து நம்பரில் தான் நீங்கள் இது வரைக்கும் செவன்த்துலலாம் படிச்சிருப்பீங்க தனி வட்டி. இங்கே வந்து என்ன செய்கிறாங்க, அல்ஜிப்ரிக் ஃபார்மாகவே கொடுத்துருக்காங்க தனி வட்டி கண்டுபிடிக்கிறது. எஸ்ஐன்னு போடலாம், இல்லாட்டி ஐன்னு போடலாம். இது ஃபார்முலா வந்து தனி வட்டிக்கான ஃபார்முலா, தனி வட்டிக்கான ஃபார்முலா. அப்போது என்னது தேர்ட் சம்மில் rupees 5 a square b, b ஸ்கொயருக்கு. அப்படின்னா அது என்னது, 5 a square b square வந்து பிரின்சிபல். 4 ஏபி ஆண்டு, ஆண்டு என்னது n, n equal to 4 ab. 7b percent, 7b பர்சன்ட்னது rate of interest. அப்போது நம்மளுக்கு பி தெரியுது, என் தெரியுது, ஆர் தெரியுது. அப்போது நம்ம என்ன செய்யணும், ஃபார்முலாவில் இந்த வேல்யூ அப்ளை பண்ணிடுறோம். பியோடைய வேல்யூ, என்னுடைய வேல்யூ, ஆரோடைய வேல்யூ. இப்போ பாருங்கள், 5ஐயும் 100ஐயும் அடித்தாலும் அடிக்கலாம், இல்லாட்டி நீங்கள் அப்படியே மல்டிப்ளை பண்ணிவிட்டு 5 இன்ட்டு 4 இன்ட்டு 7, அப்போ 140 வருது. கீழே 100 போட்டிருக்கோம். இப்போ நீங்கள் அடிச்சுட்டு 7 பா 5ன்னு போட்டுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் இங்கே கூட கிராஸ் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிட்டு நம்ம என்னது அடுக்கு பெருக்கும்போது என்ன சொல்லியிருக்கேன், கெழுவை மட்டும் பெருக்கிட்டு அடுக்கை கூட்டிக்கணும். அடிமானம் சமமான உள்ள அடுக்குகளை கூட்டிக்கணும். அப்போ ஏ ஸ்கொயர்டு ஏ, அப்போ a cube, b squared b into b, அப்போ பி பவர் 4. ஸோ இதை சிம்பிளிஃபை பண்ணும்போது 7/5 a cube b power 4. இதுதான் ஆன்சரு. நல்லா ஈஸியாக இருக்கும். பெருக்கல்ல நீங்கள் கற்றுக்கணும். இதில் 3 ஆக்ஷனுமே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஆக்டிவிட்டியுமே இருக்குது. கூட்டல் கழித்தல் இருக்குது, அதுக்கடுத்தது பெருக்கலும் இருக்குது, வகுத்தலும் இருக்குது. அதனால் ஈஸியாக இருக்குது. இன்னும் வந்து இன்னும் 2 கணக்கு இருக்குது பல்வகை திறனறியில். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you children. ஏதாவது டவுட்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கொஞ்சம் அடுத்த கணக்கில் நான் கிளியர் பண்ணுவேன். Thank you.